ஆன்மீகத்தின் வழி நடக்கும் ஆண்டவனே துணை என்று வாழும் மீன ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. பிரகஸ்திபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அதிபதி, அதாவது வியாழ பகவான்னு சொல்லக்கூடிய குரு பகவான், இவருடைய பார்வை இருந்துட்டா போதும், நவ கிரகங்களில் மற்ற 8 கிரகங்கள் நமக்கு ஆட்டம் காட்டினாலும் பரவாயில்ல, இவருடைய பார்வைக்கு அதிக பலம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் குருவையே அதிபதியாக கொண்ட மீன ராசியுடைய நிலை நல்லா இருக்கா? வெளியே சொல்கிற மாதிரி இருக்கா? கண்டிப்பாக இல்லைங்க. எப்பவுமே கஷ்டங்களை மறைச்சிட்டு இருக்கோம். நம்ம கூட இருக்கவங்க யாருக்குமே நமக்கு என்ன வேணும் வேணாம், நிஜமாக நம்ம சந்தோஷமாக இருக்கோமா இல்லை கஷ்டத்தில் இருக்கோமா, கஷ்டத்தில் தான் இருக்கோமா, எதையுமே தெரிஞ்சுக்கிறணும்னு நினைக்கிறது இல்லை. இதனாலேயுமே வெறுத்து போய் நம்மளை என்ன பண்ணுறோம் எதுவுமே காட்டிக்கிறது கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே மறைச்சிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். சொல்லப்போனால் நம்மோட உணர்ச்சிகளில் எது வெளியே தெரியும்னா கோபங்கள் மட்டும் ஈஸியாக வெளியே தெரிஞ்சிடும். ஏன்னா அவ்வளவு வெறுப்பு இருக்குது மனசில். எல்லாருக்கும் எல்லாமாவும் நம்ம இருக்கமே, நமக்கு யார் இருக்கா? வெறுப்பு வருதா இல்லையா மனுஷனுக்கு? ஸோ இந்த நேரங்களில் அட போங்கடா, உங்ககிட்ட சொன்னால் மட்டும் நீங்கள் என்ன தூக்கி செஞ்சிட போகிறீங்க அப்படின்னு தோணும். இதனாலேயே மீன ராசி தனித்து விடப்பட்ட ராசியாக இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட நிலையில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கு, காலங்காலமாக கஷ்டப்பட்டுட்டு இருக்கக்கூடிய மீன ராசிக்கு வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது? ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. குறிப்பாக 100க்கு 100% இதெல்லாம் நடக்குங்க. எழுதி வேணால் வச்சுக்கோங்க. இதோட நீங்கள் மாற்றிக்க வேண்டிய விஷயங்களை நான் சொல்ல போகிறேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பதிவின் மூலமாக அம்மனுடைய வழிபாட்டுக்கு ஆண்டவனுடைய வழிபாட்டுகளை பெரியவங்களால் அர்ப்பணிக்கப்பட்டது. ஸோ நல்லது செய்யாததுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தெய்வ வழிபாடை செஞ்சு நம்முடைய வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு வகையில் பலன் சேர்த்துக்குவோம், பலம் கூட்டிக்குவோம் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்படிப்பட்ட தெய்வ பலம் பொருந்திய நாட்களில் மீன ராசி எப்படி இருக்க போகுது, கிரக நிலைகள் சாதகமாக பாதகமாக, இதோட நீங்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள், செய்யக்கூடாத விஷயங்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாக மீன ராசிக்காரங்க என்ன சொல்லுவாங்கன்னா, அழுத்த காரம்பா, எதையுமே சொல்ல விடம் வெளியவே சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட மற்றவங்களுடைய துன்பத்தை பார்த்து துவண்டு போகக்கூடிய ராசின்னு உங்களை சொல்லலாம். இப்போ சொன்னால் பார்த்தீங்களா, அழுத்தக்காரன் எதுக்குமே அசர மாட்டான்னு சொல்லிட்டு, அதுவே மற்றவங்களுக்கு ஒரு கஷ்டம்னா அப்படியே உடஞ்சி போயிடுவாங்க. ஓடி போய் உதவி செஞ்சு மற்றவங்க கிட்ட அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கிறதும் இவங்களாதாங்க இருப்பாங்க. அந்த அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிற்கக்கூடிய நேரங்களில் தான் மற்றவங்க சொல்கிறது எப்படி நிற்கிறான் பாரு அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் எதுக்காக இவங்க நிற்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியல. ஒரு வார்த்தை எதிர்த்து பேசிட்டா அந்த முன்னாடி நின்று பேசக்கூடிய வாயெல்லாம் அப்படியே மூடிக்கும். ஸோ இப்படி நிறைய விஷயங்களுக்கு யாருக்கும் எந்த ஒரு கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது, நம்ம பாட்டுக்கு இருந்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு ஜென்ம சனியாகவே இருந்தாலும் சரிங்க, மீன ராசிக்காரர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க போகுது. அற்புதமான மாற்றம் எல்லாமே அடுத்தடுத்து உங்களுக்கு சுப காரியங்களாக நடக்க போகுது. அது என்ன ஏதுங்கிறத தெளிவாக பார்க்கலாங்க. ஜென்ம சனி தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எல்லா விஷயங்கள்லையுமே இது நாள் வரைக்கும் கஷ்டம். இனி எல்லாமே சுலபமாக மாறப்போகுது. ஜென்ம சனி நடந்துக்கிட்டு இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. வண்டி, வாகனம், தொழில் அமைப்பு, பதவி எல்லாமே கிடைக்க போகுது. பல்வேறு ஏற்றங்கள் கிடைச்சாலும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத குழப்பங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பம் தொடர்பான விஷயங்களில் இணக்கமாக இருக்கணும். சமாதானமாக போகிறது ரொம்ப நல்லது. குடும்பத்தில் வெள்ளை கொடி காட்டுறது நல்லது. முடிஞ்சால் அனுதினமும் வெள்ளை கொடியை வந்துட்டு தலையில் கூட கட்டிக்கிட்டுங்க. அந்த அப்பா பேசட்டும், கூட பிறந்தவங்க பேசட்டும், கட்டின மனைவி பேசட்டும், கட்டின கணவர் பேசட்டும், யார் வேணால் பேசட்டுங்க, அமைதியாக இருங்க. அவங்களே சைலண்ட் ஆயிடுவாங்க. தேவையில்லாதவங்க கிட்ட பொறுமை சரியில்லையா இருக்காங்க மாதிரி உங்களுக்குள்ளே நமக்கு கொதிக்கும், பின்னாடி பார்த்துக்கலாம், நமக்குன்னு ஒரு வாய்ப்பு வரும்ல. மீனராசிக்காரங்க இதோட யாராவது உங்கள் மேலே கோவப்படுறாங்க அப்படின்னு வீண் வாக்குவாதம் செய்கிறது, பிரச்சனை பண்ணுறது, இது எல்லாமே வந்துட்டு தவிர்க்கணும். நான் தான் நாய் குலைச்சா நாய்க்கு தான் நஷ்டம், மலைக்கு நஷ்டமா? மலையை பார்த்து நாய் குலைச்சா யாருக்கு நஷ்டம்? மலைக்கு தான் நஷ்டம். ஸோ நம்மளாம் கிரிவலம் போனால் என்ன பண்ணுது? மலை அப்படியே தான் நிற்கிது. அந்த மலை மாதிரி நில்லுங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. அதே மாதிரி பூர்வ புண்ணியத்தில் தோஷம் இருக்கிறதுனால அபிராமி அந்தாதியாக அனுதினமும் படிக்கிறது இந்த குடும்ப விவகாரங்களை சரி பண்ணி கொடுக்குங்க. குடும்ப சிக்கல்களை தீர்த்து கொடுக்கும். இதில் பெரிய சந்தோஷங்கள், தன்னம்பிக்கை எல்லாமே ஏற்படக்கூடிய காலகட்டம். உங்களை பொறுத்த வரைக்கும் வழிபாடு அப்படிங்கிறது புதன்கிழமை தோறும் தெய்வ வழிபாடு செய்கிறது குடும்பத்தில் நல்ல மேன்மையை கொடுக்குங்க. அம்பாள் மகாலட்சுமி இவங்க எல்லாரையும் வழிபாடு செய்கிறது உங்களுக்கும் சரி உங்கள் குடும்பத்திலையும் சரி லக்ஷ்மி கடாசத்தை கொடுக்கும். 9 தாமரை மலர்களை அம்பாளுக்கு சாற்றி வீட்டிற்கு 2 தாமரைகளை கொண்டு வந்து பூஜை செய்கிறது விசேஷமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், இது எல்லா விதமான மாற்றங்களும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய காலகட்டம்.
தைரியத்தோடு செயல்படுங்க. நேரம் நல்லா இருக்குது. தொட்டதெல்லாம் ஜெயமாகும். முயற்சிகள் எல்லாமே பலிக்கும். தொட்ட காரியங்கள் எல்லாமே வெற்றி பெறும். நிறைய பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வாய்ப்பு அமையும். வாழ்வு மாற்றம், இடமாற்றம், உத்தியோக மாற்றம் உங்களுக்கு பயப்படாதீங்க, அது எல்லாமே உங்களுக்கு நல்லது. அதே போல் பெண் தெய்வத்தோட அருள் வந்து பரிபூரணமாக கிடைக்குங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, மீனராசி ஆண்களாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி பெண்களால் ஆதாயம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. நல்ல காலகட்டம். பெண் குழந்தைகளால் நிறைய நன்மைகள் நடக்கும். இதில் நீங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள்கிட்ட கோபத்தை தவிர்க்கணும். பிள்ளைகளுடைய ஆரோக்கியம், பழக்க வழக்கம், வண்டி வாகனத்தில் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. இதில் அபிராமி அந்தாதியை படிக்கணும்னு சொன்னேன் இல்லையா, அதில் வந்து 40, 59, 75வது பாடல்களை சொல்கிறதும் சரி, கேட்குறதும் சரி, அற்புதமான பலன்களை கொடுக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொழுப்பு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. இதயம் கொழுப்பு அடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி விஷயங்களில் அதீத கவனம் வச்சுக்கணும். இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும்னா எல்லா விஷயங்கள்லையும் பொறுமையை கடைபிடிக்கிறது ரொம்பவே நல்லது. தந்தை வழி உறவுகளால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஆரோக்கியத்தில் தந்தையுடைய ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. இதில் அரசாங்க காரியங்கள் ஏதாவது நீங்கள் செய்கிறீங்க, இல்லை ஒப்பந்தங்களாக இருக்கட்டும், இல்லை நீங்களே கவர்மெண்ட் வேலையில் இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை வந்து தாமதப்படும். பெருசாக இழுத்து பிடிச்சி எதுவுமே பண்ணிடாதீங்க. அதுவே உங்களுக்கு சாதாரணமாக முடியும். சாதாரணமாக செஞ்சீங்க அப்படின்னா சாதகமாக முடியும். மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காதுங்க. உங்கள் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். பிள்ளைகளால் மகிழ்ச்சி, பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். தாய்மாமன் வகையில் அனுகூலம் இருக்கும். புதுசாக ஆடை அபகரணங்கள் சேர்க்கப்படும். ஆனால் தேவையில்லாத சவகாசம் ஏதாவது இருக்குன்னா விட்டு ஒளிஞ்சிருங்க. நண்பர்கள் வந்து உதவி செய்வாங்க. உங்கள் உடன்பிறப்புகள் எல்லாமே உதவி கேட்டு உங்களை தொந்தரவு செய்வாங்க. திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியுங்க. சிலருக்கு வெளியூர் பயணங்கள் போடுறதுக்கான வாய்ப்பு அமையும். ஷேர் மூலம் பணம் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் இருந்த நேரத்தில் தான் கருத்து வேற்றுப்பாடுகள் வரும். ஆனால் பெருசாக எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது, பயப்பட வேணாம். இதுவே அலுவலக பணி, தனியார் துறை, அரசாங்கத்துறை, ஆண்களா பெண்களா பணிச்சுமை குறையிறதால உற்சாகமாக இருக்க போகிறீங்க. சக ஊழியர்கள் கிட்ட மதிப்பு மரியாதை அதிகமாக போகுது. நிர்வாகத்துக்கிட்ட நீங்கள் வச்ச கோரிக்கை எல்லாமே நிறைவேறுங்க. பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் செய்கிறீங்க, தொழில் செய்கிறீங்க அப்படின்னா நல்ல வளர்ச்சியை பார்க்கலாம். விற்பனை லாபம் அப்படிங்கிறது அதிகரிக்கும். இப்போ நீங்கள் பணியாளர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒத்துழைப்பு இருக்குதுங்க. சக வியாபாரிகள் உங்களுக்கு அனுசரணையோடு நடந்துக்குவாங்க.
பெண்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே பிரச்சனை இல்லாத நாட்களுங்க. புகுந்த வீட்லேயுமே அன்பும் ஆதரவும் மகிழ்ச்சி கொடுக்கும். உங்களுடைய ஆலோசனை பெரிதும் பாராட்டப்படக்கூடிய வகையில் அமையும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கும். கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த இத்தனை நாளாக நான் வேண்டிகிட்டு இருந்த எல்லா இடமுமே எல்லா விஷயங்களும் நடக்க போகுதுங்க. நான்காம் இடமான சுகஸ்தானத்தில் ராசிநாதன் சஞ்சாரம் பண்ணக்கூடிய நிலையில் அவருடைய பார்வைங்கிறது 10, 12 இடங்களில் உண்டாகிறதுனால இதுவரைக்கும் இருந்து வந்த நிலையிலிருந்து மாற்றம் ஏற்படுதுங்க. நெருக்கடிகள் விலகுது. மற்றவங்களால் ஏற்பட்டிருந்த சங்கடங்கள் அவமானங்கள் நீங்குது. வேலை இடங்கள்லேயே உங்களுடைய செல்வாக்கு அப்படிங்கிறது உயருது. சுய தொழில் செய்கிறவங்களுக்கு வருமானம் அதிகமாகுது. திடீர் வாழ்வால் வாழ்க்கை வளமாக போகுது. வியாபாரத்தில் இருந்து வந்த தடைகள் விலகுது. எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரப்போகுது. செலவுகளை கற்றுக்கொள்ள போகிறீங்க. நிம்மதியான தூக்கம் இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருந்த உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் அப்படிங்கிறது கிடைக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதி ஏற்பட போகுதுங்க. அதே